நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. 2 தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகாய் தாளிக்கும் போது போடுறதுக்கு, கருவேப்பிலை, அப்புறம் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ பருப்பு சாதத்துக்கு தேவையான அரிசியும் அது கூட துவரம் பருப்பும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. அது கூட ஜீரகம் போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போடுறேன். அப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் இப்போ சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். இப்போது தக்காளியை போட்டுருவோம். 2 காஞ்ச மிளகாய் முழுசாக அப்படியே போட்டுருவோம். இதை அப்படியே கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்ச உடனே தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வெந்துடும். வெங்காயம் தக்காளி எல்லாம் இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. அது கூட இப்போ பூண்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேங்க. இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் பருப்பு எடுத்து கொட்டியாச்சுங்க. அடுத்து அரிசியும் இதோட சேர்த்து போட்டாச்சுங்க. இப்போ ரெண்டையுமே இந்த மசால் கூட நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. இது கூட இன்னும் உப்பு ஆட் பண்ணணுங்க. அந்த மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினது அதோட இந்த அரிசி பருப்பு போட்டுட்டு அதை சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே கிளறி விட்டுட்டு வச்சிடணுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி அப்படியே குக்கரில் மூடி போட்டு விசில் வந்தோடனே இறக்கிடலாங்க. சரிங்க, எப்படி வந்துருக்குன்னு சொல்லிட்டு வெந்த பிறகு காமிக்கிறேங்க. அடுப்பில் வடிச்சிட்டு வச்சுட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு ஜீரகம் போட்டுட்டு அதுக்கு பிறகு மஞ்சள் போட்டேங்க. போட்டுட்டு வாழைக்காயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேங்க. அந்த வாழைக்காயெல்லாம் எடுத்து சரி அப்படியே அதில் போட்டு கிளறுவோன்னு சொல்லி போடுறேங்க. வாழைக்காய் வறுவல் செய்யலாம் அப்படின்ட்டு அப்படியே தானே அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் நல்லாவே நிறைய விட்டுக்கிறணுங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இது கூட இன்னும் மிளகா பொடியை போட்டு அப்படியே வதக்கி விட்டுறணுங்க.
வாழைக்காயை அப்படியேவும் கிளறி விட்டுட்டு அது கூட இப்போ மிளகா வத்தல் பொடி போடுறோங்க. போட்டு அப்படியேவும் உப்பும் போட்டு அதை அப்படியேவும் அந்த உப்பில் வர்ற தண்ணியிலேயும் சிம்மில் அடுப்பில் வச்சு அப்படியேவும் வதக்கிடணுங்க. அப்படியே வெந்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பருப்பு சாதத்துக்கும் வாழைக்காய் வறுவலுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்க, இப்போ நம்ம சாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ரொம்பவே நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆஹா, நல்லா இருக்குங்க, பார்க்கவேவும் நல்லா இருக்குது. பிரியாணி மாதிரியேவும் கொஞ்சம் இருக்குதுங்க. இதோட பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு, அழகாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் இருக்குது. சரிங்க, இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடலாங்க. சாம்பார் சாதத்தை சாப்பிட்டு பார்த்தாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்து ரொம்பவே டேஸ்ட்டு, உப்பு எல்லாமே சரியாக இருந்ததுங்க. அது கூட வாழைக்காய் வறுவலும் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்பவே நிறைய சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருந்ததுங்க. நல்லா ஆசை ஆசையாக நிறைய சுட சுட சாப்பிடவும் நல்ல டேஸ்டியாக இருந்ததுங்க. இதை வந்து நான் டிஃபனுக்கும் எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி நீங்களும் சிம்பிளாகவும் இந்த மாதிரி டிஃபன் கொண்டு போகிற மாதிரி வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லை ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றவங்க இருந்தாலுமேவும் இந்த மாதிரி செஞ்சு அழகாக கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க.